இப்போது ஒரு ப்ரேயரை நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்? மனசில் இருக்க அழுக்கை வெளியில் கொண்டு வரணும். மனசில் இருக்க அழுக்கு வெளியில் வரணும்னா இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கில் ஏதாவது ஒன்று எடுத்து நீங்கள் பண்ணணும். பண்ணுனா மட்டும்தான் உங்கள் குறிக்கோள்களை ஈஸியாக அடைய முடியும். Hi all, welcome back to my channel. நம்ம சேனலில் law of Attraction ஐ பற்றி பார்த்துட்ருக்கோம். என்னோடய லாஸ்ட் வீடியோவில் நம்ம குறிக்கோளை அடையிறதுக்கு ட்ரை பண்ணும்போது என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் பலவிதமான ஆசைகள் இருக்கும். நார்மலாக ஒரு 5 வகையான ஆசைகள் தாங்க இருக்குது. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா health, wealth, relationship, career, fulfilment. ஹெல்த்துன்னு பார்த்தீங்கன்னா உடல்நலம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், ஃபிட்டாக இருக்கணும், ஃபிட்னஸ், வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வெல்த்தில் பார்த்தீங்கன்னா நல்ல செல்வ செழிப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப்பு. நிறைய பேருக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்கலாம், மாமனார் மாமியாருக்குள்ளே பிரச்சனை இருக்கலாம், நாத்தனார் பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும்
இந்த மேனிஃபெஸ்டேஷன் ஹெல்ப் பண்ணுங்க.
நல்ல வேலைக்கு போகணும், கல்யாணம் பண்ணணும், அவங்க கேரியர் சம்மந்தமாக சில கனவுகள் இருக்கும், அதை நோக்கி அவங்க போவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீடு கட்டணும், கார் வாங்கணும், நகை வாங்கணும், இந்த மாதிரி சில ஆசைகளாக இருக்கும். 5 விதமான ஆட்கள் தான் இருக்கிறோம். இந்த 5ல் யார் யாருக்கு என்னென்ன தேவை நம்ம பிரபஞ்சத்திட்ட கேட்கணும், சரிங்களா? இப்போது பிரபஞ்சத்திட்ட கேட்கும்போது நமக்கு கேட்ட உடனேயே வந்து கொடுத்துருவாங்களா? நம்ம ஃபுல் ஃபோக்கஸ்டாக நம்ம வந்து பிரபஞ்சத்திட்ட பேச முடியுமான்னு பார்த்தீங்கன்னா முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து நம்மளுடைய மனசு ஒரு காரணம். என்ன அப்படின்னா மனசு முழுக்க எதிர்மறை எண்ணமாக இருக்கும். எதிர்மறை எண்ணத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம குறிக்கோளை அடையணும்னு நினச்சோம்னா நடக்குமாங்க? உதாரணத்துக்கு ஒரு விதை போடுறீங்க, விதை போட்டுட்டு அந்த மட்டும்தான் போடுவீங்க. ஆனால் அதுக்கான அடுத்த ஸ்டெப்பு எதுவுமே எடுக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து பழம் நம்ம கைக்கு கிடைக்கும்னா அது எப்படி கிடைக்கும்? கண்டிப்பாக கிடைக்காது. அப்போது அதுக்கு வந்து நம்ம மனசில் ஃபுல்லாக எதிர்மறை எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த எதிர்மறை எண்ணத்தை முதல்ல வெளியில் கொண்டு போட்டுடணும். நம்ம குறிக்கோளை அடையணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் அவங்க மனசில் இருக்க அந்த நெகட்டிவிட்டியை தூக்கி வெளியில் வீசிடணும். முக்கியமானது இதுதான். குறிக்கோளை அடையிறதுக்காக சில வேலைகள் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த வேலை வரும்போது சந்தேகங்கள் வரும். ஆஹா, நம்ம கரெக்டான வழியில் தான் போகிறோமா, இது நல்லதா, இது கிடைக்குமா, இவ்வளோ எஃபோர்ட் போட்டு நமக்கு கிடைக்குமா, இப்படின்னு சில சந்தேகங்கள் வரும். இந்த மாதிரி சந்தேகங்கள் இருந்தாலும் அதையும் நம்ம தூர தூக்கி போட்டுறணும். நமக்கு அந்த வேலை செய்யணும்னா கன்சிஸ்டண்ட்டாக செய்யணும். ஒரு நாள் செஞ்சுட்டு 2 நாள் விடுறது, ஒரு வாரம் விடுறது, அப்புறம் என்றைக்கோ ஒரு நாள் வர்றது, அப்போ செய்கிறது, இந்த மாதிரி நம்ம செஞ்சாலும், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியாக இல்லாமல் இருந்தாலும் நம்மளுடைய இலக்கை நோக்கி போக முடியாது. அப்போது இந்த மிஸ்டேக்ஸ்லாம் ஃபஸ்ட்டு நம்ம மனசுலேருந்து வெளியில் போடணும். இந்த மிஸ்டேக்ஸை வெளியில் போடுறதுக்கு சில டெக்னிக்ஸ் இருக்குது. மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்னு சொல்கிறோம். விதமாக மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா கிராட்டிடியூடு, நன்றி உணர்வு. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நன்றி உணர்வு கண்டிப்பாக இருக்கணுங்க. நன்றி உணர்வு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து எப்பொழுதுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அஃபர்மேஷன் பண்ணணும்னு சொல்லுவோம். அஃபர்மேஷன் என்னென்னா உறுதிமொழி. ஒரு 10-20 பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் ரிப்பீட்டடாக அதை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த வார்த்தை உங்கள் ஆழ் மனசில் போய் பதிஞ்சிரும். ஆழ் மனசில் பதிஞ்சிச்சுன்னா அது என்ன ஆகும்னா பிரபஞ்சத்தோடு சேர்க்கறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். பிரபஞ்சமும் ஆழ் மனசு பதிவு தான் பிரபஞ்சத்தை நம்ம கூட கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆயுதம். சரிங்களா? அடுத்து காட்சிப்படுத்துதல், விஷுவலைசேஷன். காட்சிப்படுத்தி பார்க்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஸ்கிரிப்டிங் டெக்னிக்கு, ஸ்கிரிப்டிங் டெக்னிக்கும் ஜேர்னலிசம்னு சொல்லுவாங்க, அதுவும் ரொம்ப பவர்ஃபுல் டெக்னிக்கு. கப் மெத்தடு, இந்த 2 கப் மெத்தட்னு சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது இருக்குது. பில்லோ மெத்தட் இருக்குது, மூவி மெத்தட் இருக்குது, மூன் மேனிஃபெஸ்டேஷன், அதுக்கப்புறம் மிரர் மேனிஃபெஸ்டேஷன், ஹோ ஓ போன ப்ரேயர் இருக்குது. அப்புறம் மெத்தட்ஸ்னே தனியாக இருக்குது. இந்த 555 method, 777 method, 222 method, 369 method இதெல்லாம் இருக்குது. இது எல்லாமே என்னன்னா நம்மளுடைய மனசில் உள்ள கெட்ட எண்ணங்களை வெளியில் கொண்டு வரதுக்கான ஒரு ஆயுதம் தான் இந்த மேனிஃபெஸ்டேஷன். அப்போது ஒரு ப்ரேயரை நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், மனசில் இருக்க அழுக்கை வெளியில் கொண்டு வரணும். மனசில் இருக்க அழுக்கு வெளியில் வரணும்னா இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கில் ஏதாவது ஒன்று எடுத்து நீங்கள் பண்ணணும். பண்ணினா மட்டும்தான் உங்கள் குறிக்கோள்களை ஈஸியாக அடைய முடியும். இது 100% உண்மைங்க. ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.